அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் எடப்பாடியிலிருந்து பூலாம்பட்டி செல்லும் வழியில் இந்த விவசாய தோட்டம் அமைந்துள்ளது. அமலா ஸ்கூலிலிருந்து 3வது கிலோமீட்டரில். இது மொத்தம் 1.25 ஏக்கர், 1 ஏக்கர் 25 சென்டு. ஒரு ஏக்கராவின் விலை 75 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஒரு கிணறு, கூட்டு கிணறு, கூட்டு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. அற்புதமான விவசாய பூமி பாருங்கள், நீங்களே பாருங்கள். கரும்பு பயிரிட்டிருக்காங்க 3/4 ஏக்கராவில், அரை ஏக்கராவில் வாழை பயிரிட்டிருக்கிறாங்க பாருங்கதா. அற்புதமான பூமி. இந்த நில சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு 99 94 94 08 49. நன்றி, வணக்கம்.